வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் பொதுவாக ஒரு பரிகாரம் பொதுவான ரீதியாக ஒவ்வொரு விஷயத்தை கடந்து போகிறதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவில் நாம் சொல்ல போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவான பரிகாரமாக நம்மளுடைய ஒவ்வொரு தடைகளையும் கடந்து செல்வதற்கும் நம்மளுடைய முயற்சிகளில் புதுவித வெற்றி கிடைப்பதற்கும். அப்போது இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, பூச நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம குரு பகவானுக்கு, அதாவது குரு பிரகஸ்பதிக்கு குரு பிரகஸ்பதிக்கு நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு திருமஞ்சன அபிஷேகம் செய்து, அந்த திருமஞ்சன அபிஷேகம் செய்த அந்த நீரை திருமஞ்சன அபிஷேகம் செய்த அந்த நீரை நாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அந்த நீரை வைத்து தினசரி நாம் குளிக்கும் பொழுது தினசரி நாம் குளிக்கும் பொழுது ஒரு மூணு சொட்டோ இல்லை அந்த மஞ்சள் கிடச்சா அந்த மஞ்சளை உருண்டை உடிச்சு மூணு உருண்டை மஞ்சளோ அந்த தண்ணியில் கலந்துட்டு நம்ம குளிக்கிறப்போ நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்தில் வரக்கூடிய தடைகளும் மாறக்கூடிய சக்தியும் அந்த உணர்வுகளையும் அந்த மஞ்சள் நமக்கு தரும். ஏன்னா குருவில்லா வித்தை குப்பையிலே. அப்போ எந்த ஒரு செயலுக்கும் குருவுடைய ஆசீர்வாதம் இருந்ததுன்னா நம்மளால் கரை பிடிச்சு ஏற முடியும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி இருக்குது. அப்போது அந்த முயற்சி தான் இது. குருவுக்கு நாம் பிறந்த நாள் அன்று போயிட்டு திருமஞ்சன அபிஷேகம் பண்ணுறதும், அதே போல் பூஷ நட்சத்திரத்தன்னைக்கு போய் செய்கிறது, அந்த செய்த அந்த நீரை எடுத்து வந்து நாம் தினசரி குளிப்பது, அதை வந்து தெய்வத்துடைய பூஜா ரூம்லேயோ தெய்வத்துக்கிட்டேயே வச்சுட்டு நம்ம குளிக்க போகிறப்ப எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து தண்ணியில் கலந்து குளிக்கிறது. இந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சோம்னா அரசாங்கத்தினால் வரும் எதிர்ப்பு அகலும், எதிர்பார்ப்பு நடக்கும். அதிகாரம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் நமக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான முயற்சி நடக்கும். நம் சொந்த தொழிலில் இருந்த கண் திருஷ்டி போகும். பொதுவாக நமக்கு இருக்கிற வீட்டுக்கு இருக்கிற திருஷ்டியே போகும். அந்த விஷயத்தில் நல்ல நல்ல குணங்கள் உள்ள நண்பர்களுடைய பழக்க வழக்கம் ஏற்படும், உதவிகள் கிடைக்கும், உயர்வான சிந்தனைகள் நமக்கு வரும், உள்ளத்தில் தெளிவு இருக்கும், நல்லது நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லது நடக்கும், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சுபமங்கலம் வரக்கூடிய நிகழ்ச்சி வரும். எல்லாம் சுபமங்கல நிகழ்ச்சிகளுக்கும் ஒரு நல்ல உதவியாக இருக்கும் இந்த வழிபாடு. இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க, வெற்றி பெறுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன். இது பொது பரிகாரம். உங்களுடைய ஜாதக பிரகாரமும் உங்களுடைய ஒவ்வொரு பாக்கியஸ்தானங்களும் பனிரெண்டு கட்டங்களுக்கும் பனிரெண்டு பாக்கியங்கள் இருக்கிறது, பனிரெண்டு செயல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு செயல்களிலும் ஒவ்வொரு சாதனை இருக்கிறது. அதை இந்த சாதனையில் எந்த சாதனையாளர் என்று நீங்கள் என்பதை உங்கள் ஜாதகத்தில் பார்க்க முடியும். உங்களுடைய ஒவ்வொரு கஷ்ட நஷ்டங்களுக்கும் உண்டான பரிகாரங்களும் பலன்களும் பாக்கியங்களும் நமக்கு அதில் பார்த்து செயல்படுத்த முடியும். அப்போ என்னுடன் ஜாதகம் பார்க்க என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை என்னுடன் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேரளா எம்ஆர்கே குரு ஜோதிஷர். வணக்கம், வாழ்க வளமுடன்.